கர்த்தருடைய சர்வவல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுது என் கண் காண்கிறது என்று பக்தனாகிய யோபு தன் தேவனாகிய சர்வ வல்லவரை குறித்து கேள்விப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் என் கண் கண்டது என்று தன்னுடைய கடைசி அத்தியாயத்திலே குறிப்பிடுகிறார். முதல் அதிகாரத்திலே அவர் கேள்விப்பட்டவைகளெல்லாம் இழப்புகள், கண்ணீர்கள், கவலைகள். ஆனால் அவைகளின் மத்தியிலும் தன்னுடைய சிநேகிதர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவன் கேள்விப்பட்டவைகளெல்லாம் தேவன் நிறைவேற்றி முடித்தார். சிநேகிதர்கள் சொன்ன வார்த்தைகள் அநேகம் அவருக்கு விரோதமான வேதனைப்படுத்துகிற காரியங்களாக இருக்கலாம். ஆனால் அவைகளின் மத்தியிலும் அவர்கள் சர்வ வல்லவரை குறித்து பேசின வார்த்தைகளை, அவன் கேள்விப்பட்ட வார்த்தைகளை தே அவனுடைய கண்கள் காணும்படியாய் தேவன் உதவி செய்தார். யோபு ஐந்தாம் அதிகாரத்திலே எலிப்பாஸ் சொல்லும் பொழுது உம்முடைய சந்தானம் பெருகும் என்று சொன்னார். யோபு எட்டாம் அதிகாரத்திலே பில்தாத் சொல்லும் பொழுது உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சமாதானமாய் இருக்கும் என்று. யோபு பதினோராம் அதிகாரத்திலே சோப்பார் சொல்லும் பொழுது உம்முடைய ஆயுசு பட்ட பகலை போல பிரகாசமாய் இருக்கும் என்று. இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவன் கேள்விப்பட்டான். கேள்விப்பட்டவைகளை அவனுடைய கண்கள் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். இப்படியே நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை, நாம் கேள்விப்படுகிற நன்மைகளை, நாம் எதிர்பார்க்கிற பார்க்கிற சுதந்திரங்களை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நம்முடைய கண்கள் தேவனை நோக்கி பார்க்கிறதா இருக்க வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்த நாம் கேள்விப்பட்ட வாக்குத்தத்தங்களின் மேலே நாம் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது, அவைகள் நம்முடைய அறிக்கையாய் மாறும் பொழுது நம்முடைய கண்கள் காணும்படியான பாக்கியத்தை தேவன் தருவார். அப்படி தான் யோபு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சொல்லும் பொழுது அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களை காணும் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே ஒருவேளை தேவன் கிரியை செய்யாதவர் போல நாம் உணரலாம். ஆனால் நாம் போகும் பாதையை அறிந்திருக்கிற தேவன் நாம் கேள்விப்பட்ட, நாம் விசுவாசித்த, அறிக்கையிட்ட எல்லா காரியங்களையும் நம் கண்கள் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். மரணமும் ஜீவனும் நம்முடைய நாவின் அதிகாரத்தில் தான் இருக்கிறது. சத்துருக்களுடைய மரணமும் நம் வாழ்வின் ஜீவனும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களின் மேலே உள்ளது. ஆகவே நீங்கள் உங்களுடைய காதினால் கேள்விப்பட்ட வாக்குத்தத்தங்களை நம்புங்கள், அதை நிறைவேற காத்திருங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்கள் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்து செய்வார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, எனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் காது கேட்கும், என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும் என்று சொல்கிறார். இப்படி பின்வரும் காரியங்களை நமக்கு அறிவித்து நம்மை நடத்துகிற தேவன் நாம் என்னென்ன காரியங்களையெல்லாம் நம்முடைய காதினால் கேள்விப்படுகிறோமோ அத்தனை காரியங்களையும் நம் கண் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். ஆகவே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்புங்கள். சூழ்நிலைகளை பார்க்கிலும் தேவனுடைய வார்த்தையை அறிக்கையிடுங்கள். எல் அத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் உங்கள் கண்கள் காணும்படியாய் செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சத்திய ஆவியாகிய அவர் வரும் பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் கேள்விப்பட்ட, நம்பின, விசுவாசித்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் உடைய பிள்ளைகளுடைய கண்கள் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் கொடுத்த பரிசுத்த ஆவி உம்முடைய பிள்ளைகளை நேர்த்தியாய் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இம்மட்டும் ஆண்டவரே, நீர் பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை ஆண்டவரே நிறைவேற அவர்கள் காத்திருந்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே அவர்கள் நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. எல்லா நன்மையான காரியங்களையும் கேள்விப்பட்ட காரியங்களை எல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கண்கள் காண கர்த்தர் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் செய்வீராக என சொல்கிறோம். காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.